T N P S C எக்ஸாமுக்கு ஸ்கூல் புக் பெஸ்ட்டா அகாடமி மெட்டீரியல் பெஸ்ட்டா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல் புக்கே போதுமானதாக இருக்கும். யாருக்கு அப்படின்னா சிலபஸ் என்ன அப்படிங்கிறத டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுட்டாங்க. யூடியூப் சேனல்ஸ்லாம் வேர் டு ஸ்டடி எக்கச்சக்கம் போட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வேர் டு ஸ்டடியை பார்த்துட்டு ஸ்கூல் புக்கை பார்த்தாலே போதும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கூல் புக் மட்டுமே போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு நம்பிக்கை இல்லை, அங்கங்கே தேடி தேடி படிக்கணும், பிட்டு பிட்டாக படிக்கணும், எனக்கு ஒரே இடத்துல இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் சில ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு அகாடமி மெட்டீரியல் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அங்கே ஒரே இடத்துல இருக்கும். இதே ஸ்கூல் புக்கை தான் அவங்களும் பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இருந்தாலும் அது ஒரே இடத்துல இருக்கிறதால அவங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு சிலபஸும் இருக்குது, ஸ்கூல் புக்கும் இருக்குது, வேர் டு ஸ்டடியும் இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கை மட்டுமே படிங்க, போதுமானதாக இருக்கும். இதை கூட சோம்பேறித்தனமாக தேடுறதுக்கு மலைச்சிக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அகாடமி மெட்டீரியல் பக்கம் போங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.